الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن جعل الله عليكم الليل سرمدا من يأتي إلى يوم القيامة من يأتيكم بنهار. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, ஒரு கடுமையான வெயில் காலத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறோம். சகோதரி பெரியோர்களே, இந்த வெயில் காலம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கு. இந்த வெயில் காலத்தின் மூலமாக, வெயிலின் மூலமாக ஒரு மூமினுக்கு அல்லாஹ் தஆலா பல்வேறு விதமான படிப்பினைகளை வைத்திருக்கிறான், பாடங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். முதலாவது விஷயம், முதல் படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை, அல்லாஹ்வுடைய படைப்பாற்றலை இந்த வெயில் என்பது வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் இரவு பகலும் மாறி மாறி வருகிறது, காலங்கள் மாறி மாறி வருகிறது. வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம் இப்படி மாறி மாறி வருகின்றது. வெயில் காலத்துல வெயிலுடைய உச்சியை நாம் அடைகிறோம், மழை காலத்துல வெள்ளத்தை சந்திக்கிறோம், குளிர் காலத்துல கடுமையான குளிரை சந்திக்கிறோம். இப்படி ஒவ்வொரு காலத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாற்றம் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாற்றம் இருக்கிறதே, இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அத்தாட்சி. இந்த மாற்றத்தை வைத்து நாம் அல்லாஹ்வை விளங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்ன ஃபி இஹ்திலாஃப், அதாவது இரவு பகல் மாறி மாறி வருவதிலே மூமின்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்ஜஅலல்லாஹு அலைக்குமுன் நஹார சர்மதன் அலைக்குமுல் லைல சர்மதன் இலா யௌமில் கியாமத்தி மை யாத்திக்கும் பினஹார். ஒருவேளை அல்லாஹ் தஆலா இரவை கியாமத் நாள் வரைக்கும் நிரந்தரமாக ஆக்கிவிட்டான். என்னங்க, இரவு வந்துச்சு, அதுக்கப்புறம் சூரியன் உதிக்கவே இல்லை, அப்படியே நிரந்தரமா கியாமத் நாள் வரைக்கும் இரவு ஆகிவிட்டால் மையாத்திக்கும் பிதியா, உங்கள யாராவது வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு சக்தி பெற்றவர்கள் இருக்கிறீர்களா?
அல்லாஹ் கேட்கிறான், நம்ம இரவு நிரந்தரமா ஆக்கிட்டோம், கியாமத் நாள் வரைக்கும் இரவாகவே இருக்குது. உங்களை யாருக்காவது சக்தி இருக்கிறதா பகலை கொண்டு வருவதற்கு? அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்ஜஅலல்லாஹு அலைக்குமுல் லைல சர்மதன். ஒருவேளை அல்லாஹ் தஆலா இரவை நிரந்தரமாக ஆக்கிவிட்டார், பகலை நிரந்தரமாக ஆக்கிவிட்டார், உங்களை யாராவது இரவை கொண்டு வர சக்தி பெற்றவர்களாக இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு மனிதனுக்கு பகல் நிரந்தரமாக இருந்து விட்டாலும் அது ஆபத்து தான். பகல் மூலமா பல பிரயோஜனங்கள் இருக்கிறது. ஆனா பகல் நிரந்தரமா இருந்துச்சுன்னா அது மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக ஆயிடும். இரவு நிரந்தரமாக ஆகிவிட்டாலும் மிகப்பெரிய ஆபத்து உண்டாயிடும். இரவுல நிறைய பிரயோஜனங்கள் இருக்குது. இரவு நேரத்துலதான் ஒரு மனிதன் நிம்மதி பெற முடியும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டினா, வஜஅல்னா லைல லிபாசா, இந்த இரவை உங்களுக்கு நாம் ஓய்வு பெறுவதற்காக வேண்டி ஆக்கி வைத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். ஒரு மனுஷன் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு இரவு என்பது கட்டாய தேவை. பகல்ல எவ்வளவுதான் ஓய்வு எடுத்தாலும் இரவினுடைய சிறு ஓய்வுக்கு கூட அது சமமாகாது. நீங்க வேணா இந்த நைட் டியூட்டின்னு பார்க்கறாங்க, இரவு நேர வேலை செய்யறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, இரவு ஃபுல்லா முடிச்சு வேலை செஞ்சுட்டு பகல்ல தூங்குறாங்க. ஆனா அவங்களுக்கு பகல் தூக்கம் போதுமான தூக்கமாக இருக்காது. யார் இரவு வேலை செய்கிறார்களோ அவர்களுக்கு சீக்கிரமாக பல நோய்கள் வருவதை பார்க்கலாம். சீக்கிரமா பலவிதமான நோய்கள் வருவதை பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா ஆய்வுல சொல்றாங்க, இந்த 3 மணி, இரவு 3 மணி இருக்குல்ல, அந்த நேரத்துல யாரு தூங்காம இருக்கிறார்களோ, அந்த 2 மணி 3 மணி நேரத்துல யார் தூங்காம இருக்கிறார்களோ அவர்களுக்கு அஜீரண கோளாறு உருவாகும்னு சொல்றாங்க. அது சகோதர பெரியவர்களே, இரவு தூக்கம் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நிஅமத். இரவு வருவது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நிஅமத். பகல் வருவது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நிஅமத். அல்லாஹ் தஆலா வெயிலை கொடுப்பதும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நிஅமத். சகோதர பெரியவர்களே, வெயிலின் மூலமாக பல பலன்கள் உடலுக்கு கிடைக்கின்றது. வெயில் காலத்துல மனிதனுடைய உடல் உறுப்புகள் வேகமாக இயங்கும். எலும்புகளுக்கு தேவையான எல்லா ஆற்றலும் வெயிலின் மூலமாக கிடைக்கிறது. நீங்க யதார்த்தமாக நம்ம பார்க்கலாம், குளிர்காலத்துல நமக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். குளிர்காலத்துல எந்த ஒரு வேலை செய்வதாக இருந்தாலும் ரொம்ப கடினமாக இருக்கும். அதே வேலையை வெயில் காலத்துல நம்ம அழகாக செய்வோம். குளிர்காலத்துல 7 மணிக்கு எந்திரிக்கிறதே ரொம்ப கஷ்டமான செயலாக இருக்கும். ஆனா வெயில் காலத்துல நம்ம 5 மணிக்கு சாதாரணமாக எந்திரிப்போம். இப்போ ஒரு மனிதனுக்கு சுறுசுறுப்பு, ஒரு எலும்புகளுக்கு தேவையான, மனித எலும்புகளுக்கு தேவையான இந்த ஆற்றல் இருக்கிறது, இது வெயிலின் மூலமாக கிடைக்கிறது. ஆக சகோதரி பெரியவர்களே, இந்த வெயில் அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறது. இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த காலம் மாறி வருகிறது அல்லவா, அதை நீங்க நல்லா ஆய்வு செஞ்சு பாருங்க. இந்த காலம் மாறுதல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறது.
என்னங்க, வெயில் காலமா இருக்குது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 மழைக்காலமா மாறுது. அந்த மழைக்காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி குளிர்காலமா மாறுது. ஒரு நாள் வெயில் காலம், அடுத்த நாள் மழைக்காலம்னு ஆகிவிட்டால் மனுஷனுக்கு கடுமையான நோய் வந்துருமா, அதை மனுஷனால தாங்கிக் கொள்ள முடியாது. அதனாலதான் அல்லாஹ் இந்த கால மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கியிருக்கிறான். இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி தொடர்ந்து அதை சொல்கிறார்கள். அதே மாதிரி இரவு பகல் மாற்றம் இருக்கிறதுல அதுவும் அல்லாஹ் தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக உண்டாக்குகிறான். உதாரணத்துக்கு இப்ப பகல் 12 மணியை எடுத்துக்கொள்ளுங்கள், அதே மாதிரி இரவு 12 மணியை எடுத்துக்கொள்ளுங்கள். பகல் 12 மணி உச்சகட்ட பகலுடைய நேரம், எல்லா பொருட்களையும் தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு நேரம். அதே இரவு 12 மணி எடுத்துக்கொள்ளுங்க, யாரும் யாருடைய கண்ணுக்கும் புலப்பட மாட்டோம். இந்த மாறுதல் இருக்குல்ல, இந்த மாறுதல் அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமா உண்டாக்கலாம். திடீரென்று இந்த மாற்றம் உண்டானது என்று சொன்னால் மனிதனுக்கு நோய் வந்துவிடும். அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மனுஷனுக்கு கிடையாது. இரவு பகல் சீக்கிரமா நடந்துச்சுன்னா, ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே இரவும் பகலும் மாறி மாறி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய இந்த ஆற்றல் இந்த மனுஷனுக்கு கிடையாது. அதன் காரணமாக பல நோய்கள் உருவாகிவிடும். அதனால அல்லாஹ் தஆலா இந்த இரவு பகல் மாற்றத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருகிறான். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த வெயிலின் மூலமாக கிடைக்கக்கூடிய முக்கியமான படிப்பினை இதுல அல்லாஹ்வுடைய குதிரத் வெளிப்படுகிறது, அல்லாஹ்வுடைய வல்லமை வெளிப்படுகிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய வல்லமையை இந்த வெயிலின் மூலமாக உறுதிப்படுத்தி காட்டுகிறான். சகோதரர்களே, பெரியவர்களே, அடுத்ததாக இந்த வெயில் என்பது மனிதனுக்கு நரக நெருப்பை ஞாபகப்படுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹர்ரு மின் கைஹி ஜஹன்னம், நிச்சயமாக வெயிலானது நரகத்தினுடைய ஒரு சிறு கங்கு என்று சொன்னார்கள். நரகத்தினுடைய கங்கு தான் வெயில் என்று சொன்னார்கள். இன்னொரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க நபி, இந்த வெயில் காலத்தினுடைய காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமான்னு கேட்டாங்க. வெயில் காலம் ஏன் உண்டாகிறது என்ற காரணத்தை சொல்லட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், நரகமானது அல்லாஹ்விடத்துல முறையிட்டது, அல்லாஹ்விடத்துல முறையிட்டது. அக்கல பாதி பாகன், அதாவது என்னுடைய சில பகுதிகள் இன்னொரு பகுதியை சாப்பிட்டு விடுகிறது சொல்லுச்சு. என்னங்க, நரகம் கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நரகம், அந்த நரகத்தினுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விடுகிறது என்று சொல்லி நரகம் அல்லாஹ்விடத்துல முறையிட்டது. அந்த சமயத்தில் அல்லாஹ் தஆலா அந்த நரகத்திற்கு 2 முறை, என்னங்க, வருடத்திற்கு 2 முறை மூச்சு விடுவதற்கு அனுமதி கொடுத்தான். அந்த மூச்சு விடுவதனுடைய பிரதிபலிப்பு தான் உலகத்துல குளிரும் வெயிலும் உண்டாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கோடை காலத்துடைய வெயிலும் சரி, குளிர்காலத்தினுடைய கடுமையான குளிரும் சரி, இது நரகத்தினுடைய மூச்சு காற்றினுடைய அடையாளமாக இருக்கும். இப்ப நம்ம யோசித்து பார்க்க வேண்டும், இந்த நரகத்தினுடைய ஒரே ஒரு சமயத்தில் மூச்சு விடுவதனுடைய பாதிப்பு நமக்கு இந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நரக நெருப்பு எவ்வளவு கடுமையானதாக இருக்கும், நரக நெருப்பு எவ்வளவு கடுமையானதாக இருக்கும். ஆக சகோதரர்களே, பெரியவர்களே, நரக நெருப்பை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்துடைய வெயிலை வைத்து நாம் நரகத்தை யோசித்து பார்த்து நரகத்தை எந்தெந்த பாவங்களை செய்தால் நரகம் என்று அல்லாஹ் ரசூல் சொல்லியிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பாவங்களை விட்டு நம்மை நாமே தற்காத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்துடைய அந்த கடுமையான வேதனை எப்படி இருக்கும் என்று சொன்னால், உலகத்துல ஒரு நபர் அல்லாஹ்வுடைய அதிகமான நியமத்துகளை அனுபவித்த நபர், உலகத்துல அல்லாஹ் அவருக்கு எல்லா விதமான அற்புடைகளையும் கொடுத்திருந்தான், உலகத்துல மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபரை நரகத்துல ஒரே ஒரு முறை முங்கி எந்திரிக்க சொன்னா அவர் சொல்வாரா, நான் உலகத்துல எந்த நலவையும் அனுபவிக்கவில்லைன்னு சொல்வாராம். அந்த நரகத்துல கொஞ்ச நேரம் இருந்ததின் காரணமாக உலகத்துல அவர் அனுபவித்த எல்லா விஷயமும் அவருக்கு மொத்தமுமாக மறந்துடும். எப்படி நமக்கு ஒரு பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னா சின்ன கஷ்டமெல்லாம் மறந்துடும்ல, ஒரு பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா நிலையும் மறந்துடும். அது மாதிரி ஒருத்தர் நரகத்துல கொஞ்ச நேரம் இருந்துட்டாருன்னா உலகத்துல அவர் எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் சரி, உலகத்துல அல்லாஹ் அவருக்கு எவ்வளவு அறுவடைகளை அனுபவித்திருந்தாலும் சரி, அந்த எல்லாவற்றையும் மறந்து விடுவார். அந்த அளவுக்கு நரகத்துடைய அந்த நெருப்பு இருக்கிறதே கடுமையானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சகோதரர்களே, பெரியவர்களே, அதே போன்று இந்த வெயிலுடைய காலங்கள்ல நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பரிபூரணமாக நிறைவேற்றணும். வெயிலை காரணம் சொல்லி நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விட்டு தூரமாகி விடக்கூடாது. சகோதரர்களே, பெரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பல முக்கியமான போர்கள் இந்த வெயில் காலத்துல கடுமையான வெயில்ல தான் நடைபெற்றது. கடுமையான வெயில்ல தான் நடைபெற்றது. தபூக்குடைய போர், அல்லாஹ் தஆலா தபூக்குடைய போர்ல பலவிதமான அத்தாட்சிகளை படிப்பினைகளை வைத்திருக்கிறான். புகாரி ஹதீஸ் கிதாப் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப பிரபல்யமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஹதீஸ்களிலேயே மிகப்பெரிய ஹதீஸ் இந்த தபூக் போர் சம்பந்தமான ஹதீஸ் தான். ஏன்னா அந்த தபூக் போர்ல அவ்வளவு படிப்பினைகள் இருக்குது. சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த தபூக் போர் என்பது கடுமையான வெயில் காலத்துல நடந்த ஒரு போர், கடுமையான வெயில் காலத்துல நடந்த போர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தபூக் போருக்காக வேண்டி மக்களிடத்துல அறிவிப்பு செய்தார்கள். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு செல்லக்கூடிய சமயத்துல பொது அறிவிப்பு செய்ய மாட்டார்கள்.
மறைமுகமாகத்தான் மக்களை தயார் செய்வாங்க. ஆனா இந்த தபூக்குடைய போர் என்பது மிக நீண்டமான தூரமாக இருப்பதால், மிக நீண்ட தூரம் என்பதன் காரணமாக, கடுமையான வெயில் காலம் என்பதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியும் மாதிரி அறிவிப்பு செய்கிறார்கள் இந்த தபூக்குடைய போருக்காக வேண்டி. அப்ப சஹாபாக்கள் எல்லோரும் தயாரானார்கள். சில முனாஃபிக்கீன்கள், சில நயவஞ்சகர்கள் சொன்னார்கள், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், வெயில்ல நீங்க கிளம்பி போகாதீங்க, வெயில்ல நீங்க கிளம்பி போகாதீங்கன்னு சொன்னாங்க. மேலும் அவங்க சொன்னாங்க, இந்த வெயில் காலம் என்பது இருக்குது, இது பேரிச்சம்பழம் அறுவடை செய்ய வேண்டிய காலம், பேரிச்சம்பழம் அறுவடை செய்ய வேண்டிய காலம். இந்த காலத்துல நீங்க பேரிச்சம்பழத்தை அறுவடை செய்யாம அல்லாஹ்வுடைய பாதையில போய்விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த பேரிச்சம்பழம் அனைத்தும் வீணாகிவிடும். இப்படி எல்லாம் நயவஞ்சகர்கள் அந்த செல்லக்கூடிய மூமின்களையும் தடை செஞ்சாங்க. அவங்களும் போகாம இருந்தாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா சொன்னா, குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நபியே நீங்க அந்த மக்களுக்கு சொல்வீராக, நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, இதை விட நரகத்துடைய நெருப்பு கடுமையான நெருப்பு, இதனுடைய தாக்கத்தை விட நரகத்துடைய தாக்கம், அந்த வெயிலுடைய தாக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால நீங்க வெயிலை பொருட்படுத்தாதீங்க, உலகத்துடைய வெயிலை பொருட்படுத்தாதீங்க, இதை விட மோசமானது நரகத்துடைய நெருப்பு. அந்த நரகத்தை அஞ்சி கொண்டு நீங்க அல்லாஹ்வுடைய பகுதியில் இந்த வெயிலை நீங்க கிளம்பி போகணும்னு சொல்லி அல்லாஹ் அந்த சூரத்தை தௌபாக சொல்லி காட்டுறான். ஆக சகோதரர்களே, புரியுது, இந்த நேரங்களையும் நம்ம அல்லாஹ்வுடைய இபாதத்துகள் செய்யறதுல, தொழுகைகளை நிறைவேற்றுறதுல நம்ம கவனமாக இருக்க வேண்டும். வெயிலை காரணம் சொல்லி நம்முடைய தொழுகைகள்ல நம்ம அசட்டை செய்து விடக்கூடாது. சகோதரர்களே, பெரியோர்களே, அடுத்ததாக இந்த வெயிலுடைய காலம் இருக்கிறது, நமக்கு நிழலுடைய அருமையை சொல்லி காட்டுகிறது. நிழல் எவ்வளவு முக்கியமானது, நிழல் எவ்வளவு முக்கியமானது என்பதனுடைய அருமையை சொல்லி காட்டுகிறது. சகோதரர்களே, பெரியவர்களே, இப்ப நம்ம எங்கேயாவது நடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னா அப்ப ஏதாவது ஒரு நிழல் இருக்குமான்னு சொல்லி தேடி பார்க்கிறோம், ஏதாவது நிழல் இருக்குமான்னு சொல்லி தேடி பார்க்கிறோம். இப்ப நம்ம யோசித்து பார்க்கணும், நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல இதே மாதிரி கடுமையான வெயில் இருக்கும், இதே மாதிரி இன்னும் சொல்ல போனா இதை விட கடுமையான வெயில் இருக்கும் நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல இருக்கும். அந்த கியாமத்து நாளினுடைய வெயிலை பற்றி வருகின்றது. சூரியன் என்பது பனைமர உச்சி அளவுக்கு வந்துவிடும். பூமி அனைவரும், பூமி முழுவதும் செம்பு தகடாக மாற்றப்படும். பூமி எப்படி ஆயிடுமா? மண்ணா இருக்காது, என்னங்க, செம்பு தகடாக ஆயிடும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ் தஆலா 7 நபர்களுக்கு தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். 7 பேருக்கு என்ன நிழலை கொடுப்பான்? அந்த ஹதீஸ்ல வருகிறது, யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, அன்றைய நாள் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது, வேற எந்த நிழலும் இருக்காது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலை பெறக்கூடியவர்கள் 7 நபர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல மூன்றாவது விஷயம் இமாமுன் ஆதில். இமாமுன் ஆதில், நீதம் செலுத்தக்கூடிய அரசர், நீதம் செலுத்தக்கூடிய தலைவர். ஏதாவது ஒரு காரியத்துல ஒருத்தர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார், ஒருத்தர் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அந்த பொறுப்புல அவர் நீதமாக செயல்பட்டார். தனக்கு என்ன பொறுப்பு என்பதை சரியான முறையில் விளங்கி அந்த பொறுப்புகள்ல கவனமாக நிறைவேற்றி அந்த அமானியத்தை பாதுகாத்தார் என்று சொன்னால் அவருக்கு இந்த கியாமத்துடைய நாள்ல நிழலே இல்லாத அந்த சமயத்துல அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய இபாதத்துல தன்னுடைய வாலிபத்தை கழித்த வாலிபர். என்னங்க? அல்லாஹ்வுடைய இபாதத், வணக்கம் செய்வதில் வாலிபத்தை, தன்னுடைய வாலிப பருவத்தை செலவழித்தவர். அவர் சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான பருவம் என்னன்னு சொன்னால் வாலிப பருவம். ஒரு அடியான் வாலிப பருவத்துல செய்யக்கூடிய ஒரு சஜிதாவானது அவர் வயோதிகத்தில் செய்யக்கூடிய 70 சஜிதாவை விட மேலானது. 70. அப்ப ஒரு வாலிபர் அதிகமாக பள்ளிக்கு நேரம் தருகிறார், பள்ளியில தன்னுடைய தொடர்பை ஆக்கிக் கொண்டார் என்று சொன்னார், வணக்கம் செய்வதில் தன்னுடைய நேரத்தை அதிகமாக செலவழித்தார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் தஆலா இந்த நிழலை தருகிறான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், பள்ளிக்காக வேண்டி அதிகமான நேரத்தை தரக்கூடியவர். கல்புஹு முஅல்லகும் பில் மசாஜித், மஸ்ஜிதோட சிந்தனையிலேயே எப்பொழுதும் உள்ளம் இருப்பது. அப்படின்னா 24 மணி நேரமும் பள்ளிவாசலே தங்குறது இல்ல, இவர் எங்கு இருந்தாலும் பள்ளியுடைய சிந்தனையிலேயே இருப்பார். இவர் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுட்டு வியாபாரம் செய்ய போவாரு, ஆனா லுகருடைய சிந்தனையிலேயே வியாபாரம் செய்வார். லுகர் தொழுகை தொழுதுட்டு சாப்பிடுவாரு, தூங்குவாரு, எல்லா வேலையும் செய்வாரு. ஆனா அசர் தொழுகைக்கு பள்ளிக்கு வரணுங்கிற சிந்தனையிலேயே இருப்பார். அசர் தொழுகை தொழுதுட்டு வியாபாரம் செய்வாரு, ஆனா மகரிப் தொழுகைக்கு வரணுங்கிற சிந்தனையிலே இருப்பார். இப்படி உலகத்துடைய எங்கு இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளம் பள்ளியோட இருக்கும். என்னங்க? கல்புகு முஅல்லகும் பில் மசாஜித், அவருடைய உள்ளம் எப்பொழுதும் பள்ளியிலேயே இருக்கிறது. அப்படிப்பட்ட நபருக்கு அல்லாஹ் தஆலா இந்த கியாமத்துடைய நாள்ல அர்ஷுடைய நிழலை தருகிறான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு நபர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒன்று சேர்ந்து, என்னங்க? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் கொள்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டியே ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டியே பிரிகிறார்கள். இஜ்தமா அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுக்காக வேண்டிய பிரியக்கூடிய இரண்டு நபர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த கியாமத்துடைய நாள்ல அர்ஷுடைய நிழலை தருகிறான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு வாலிபர் இருக்கிறார். அந்த வாலிபரை ஒரு அழகான பெண், அந்தஸ்துள்ள பெண் தவறான விஷயத்திற்கு அழைக்கக்கூடிய சமயத்துல நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லி ஒதுங்கிய வாலிபர், அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லி ஒதுங்கிய வாலிபர். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில பணத்தை செலவழிக்கக்கூடியவர் எப்படி செலவழிக்கிறார் என்று சொன்னால், அவர் செலவழிக்கக்கூடியது, அவர் வலது கையில செலவழிப்பது இடது கைக்கு தெரியாது.
ஒரு சதக்கா செஞ்சாரு, அதை இந்த அளவுக்கு மறைச்சாரு. லா தஅலமு யமீனுஹு மா துன்ஃபிகு ஷிமாலுஹு. அவருடைய வலது கை எதை செலவழித்ததோ அது அவருடைய இடது கைக்கு தெரியாது, அவருடைய இடது கைக்கு தெரியாது. அல்லது இடது கை செலவழிப்பது அவருடைய வலது கைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு. ஆக இந்த 7 நபர்களை அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாள்ல நிழலே இல்லாத நிலையில ஒவ்வொரு அடியானும் தன் பாவத்திற்கேற்றவாறு வியர்வையில மூழ்கி இருக்கக்கூடிய சமயத்துல, நாங்க அந்த நேரத்துல எப்படி இருப்பான்? ஒவ்வொரு அடியானும் தன்னுடைய பாவத்துக்கு ஏற்ற மாதிரி வியர்வையில மூழ்கி இருப்பான். சில நபர்கள் கணுக்கால் வரைக்கும் வேர்வை இருக்கும், சில நபர்களுக்கு முழங்கால் வரைக்கும் இருக்கும், சில நபர்களுக்கு கழுத்து வரைக்கும் இருக்கும், சில நபர்களுக்கு முழுவதுமாக அவரை மூழ்கடித்து விடும். அந்த அளவுக்கு பாவம் செய்திருப்பார். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ் தஆலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுத்து அவரை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அப்படிப்பட்ட சிறந்த கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி. சுன்னத்துடைய.